Cuddalore அடுத்த நெல்லிக்குப்பத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மார்க்க சொற்பொழிவு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பெரிய தெரு பள்ளிவாசல் அருகே தமுமுகவின் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கடலூர் வடக்கு மாவட்ட தமுமுக தலைவர் வி எம் ஷேக் தாவூத் தலைமையேற்றி நடத்தி வைத்தார். நகர தலைவர் அலி உசைன், நகர செயலாளர் பிலால், பொருளாளர் வேங்கை அப்துல் காதர் முன்னிலை வகித்தனர். மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது மாணவர் மாணவிகளுக்கு பரிசளித்துவிட்டு பொதுக்கூட்டத்தில் மார்க்க சம்பந்தமான சொற்பொழிவு ஆற்றினார். பின்னர் மாநில அமைப்பு செயலாளர் மாயவரம் அமீன், தலைமை கழக பேச்சாளர் உசைன் நண்பர் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் மகளிர் பேரவை மாநில துணை செயலாளர் நஜிமா பேகம் மார்க்க சொற்பொழிவு ஆற்றினர். நிகழ்ச்சியில் மமக மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம் மற்றும் தமுமுக மாவட்ட செயலாளர் மாதர்ஷா, மாவட்ட பொருளாளர் இஸ்மாயில், தமுமுக நுகர்வோர் பாதுகாப்பு மாநில துணை செயலாளர் ரியாசுதீன் மற்றும் ஊடக அணி யூசப், தமுமுக மருத்துவரணி இணை செயலாளர் சர்புதீன் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக நகரமன்ற உறுப்பினர் இக்பால் நன்றி உரை கூறினார்.